உச்சம் தொடும் ராசிகள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டயலாக் கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஏன் ஞாபகம் வரும்? ஸோ இந்த சனி பகவான் என்னென்ன பலன்களை தருவார், யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை தருவார்? சனியே கொடுக்க போறாரா? பிரமாதம். ஏழாம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்குள்ள சுமூக உறவு என்பது ஏற்படும். சொத்துக்கள் உங்களுக்கே கிடைக்கிற மாதிரியான ஒரு ராஜ அம்சத்தை உருவாக்கி தருவார் இந்த சனி பகவான். எல்லாம் சனியால் அதி பலனை அனுபவிக்க போகிறீர்கள். செம்ம ஹாப்பியா இருக்க போறீங்க, உச்சம் தொட போகிறீர்கள். உலகம் எங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனிப்பெயர்ச்சியால் உச்சம் தொடும் ராசிகள் என்னென்ன? சார், சனிப்பெயர்ச்சியால் உச்சம் தொடும் ராசிகள். சனினாலே ப்ராப்ளம் தானே சார்? அப்படிலாம் யார் சார் சொன்னா? சனிப்பெயர்ச்சியால் உச்சம் தொடுற ராசிகளும் நிறைய இருக்காங்க, சனிப்பெயர்ச்சியால் கஷ்டப்படுற ராசிகளும் இருக்காங்க. அந்த வகையிலே உச்சம் தொடும் ராசிகள். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த டயலாக் கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஏன் ஞாபகம் வரணும்? நம்ம சேனல் ஞாபகம் வரணும், ஆன்மீக பரிகாரம் சேனல் ஞாபகம் வரணும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது இந்த உலகத்துல. காரணம், சனிங்கிறவர் அசஸ்மெண்ட் காட். சனி கொடுத்தா ஒரு கேள்வியே கிடையாது. அந்த மாதிரிலாம் நன்மைகள் ஏற்படும். ஸோ இந்த சனி பகவான் என்னென்ன பலன்களை தருவார், யாருக்கெல்லாம் நல்ல பலன்களை தருவார்? சனியே கொடுக்க போறாரா? பிரமாதம். ஏன்னா சனி அவ்வளோ சீக்கிரம்லாம் கொடுத்துட மாட்டார். நல்லா புரிஞ்சுங்க. ஒருத்தருக்கு உண்மையிலேயே தகுதி இருந்தால் மட்டும்தான் சனி பகவான் பலன்களை தருவார். ஆர் அதர்வைஸ் சனி பகவான் தரும். அல்லது போதுண்டா பானா போறான், நம்ம போன வருஷம் நிறைய பண்ணிட்டோம், பொழைச்சு போறான் அப்படின்னு நினைச்சு சனி பகவான் விட்டு வேணா நல்லது பண்ணுவார். ஏதோ ஒரு சார் மொத்தத்தில் நமக்கு நல்லது நடந்தா சரி. அவ்வகையில யாருக்கு நல்லதுன்னு பார்த்தீங்கன்னா, ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவானால் மிகச்சிறந்த பலன்கள் கிடைக்கப் போகிறது. எப்படி? ரிஷபராசிக்காரர்களுக்கு 11ஆம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். 11 என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது லாபங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். ஒரு பொருளை நான் வந்து இங்க இருந்து வாங்கி இங்கே கொள்முதல் பண்ணி இங்கே வித்தேன் சார். இங்கே கொள்முதல் பண்ணி இங்கே விற்கும் போது எனக்கு ₹1 லாபம் கிடைச்சது. ஆனால் அந்த பொருள் விளையிற இடத்துல நேரடியாக போயிட்டு நான் கொடைக்கானல்லேருந்தே நேரடியாக வாங்கிட்டு வந்துட்டேன் சார். இப்போ எனக்கு விற்கும் பொழுது எனக்கு பார்த்தீங்கன்னா 5 ரூபா லாபம் கிடைக்குது. ஸோ அது மாதிரி ஆர்டர்ஸ் எனக்கு மாசான 1000 ஆர்டர் தான் சார் புக் வந்தது. இப்போ சனி 11க்கு வந்ததுக்கப்புறம் 10,000 ஆர்டர் எனக்கு வருது. 10 மடங்கு அதிகமாயிருச்சு. வேலையும் பெண்டு நிமித்துது, அதே நேரத்தில் லாபமும் சூப்பராக இருக்குது. ஸோ அப்படி வேலை செய்யறது ஒர்க்கஹாலிக்னு பேர் சார். ஒர்க்கஹாலிக்னா என்ன நினைக்கிறீங்க? ஆல்கஹாலிக் அப்படின்னா குடிக்கிறதுன்னு அர்த்தம். ஒர்க்கஹாலிக்னா ஒர்க்கு ஒரு போதை. இந்த ஒர்க்கு இல்லாமல் உங்களை இருக்க முடியாது. எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒர்க்கஹாலிக்னு பேர். அந்த ஒர்க்கஹாலிக் உங்களுக்கு வந்துடும், இந்த நோய் உங்களுக்கு வந்துடும். பார்த்தீங்கன்னா வேலை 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 வேலை, ஒரு நாள் வேலை இல்லைன்னா போதும், அவ்வளோதான், பைத்தியம் முடிச்ச மாதிரி ஆயிடுவீங்க. என்னடா வேலை இல்லாமல் இருக்குமே, என்னடா வெட்டியா இருக்குமே, நீங்களே புலம்ப ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு நீங்கள் மென்டலி வீக் ஆயிடுவீங்க. காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அந்த அளவுக்கு 24 ஹவர்ஸும் இன்வால்வ்டா தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்டாலும் முந்திரி பருப்பு அரை கிலோ 30 அப்படி பேச ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு கடை வச்சிருக்கிறவராக இருந்தா, அல்லது மீடியா, எனக்கெல்லாம் நிறைய நாள் நடந்திருக்கு சார். தூக்கத்துலேருந்து எழுப்பி கேட்கும்போது குரு சனி புதன் இந்த மாதிரிலாம் இருக்கேன் சார். ஒர்க்கில் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்கிறவங்களுக்கு அதை பற்றியே தான் சிந்தனை இருக்கும். அந்த மாதிரி உங்களை ஆக்கிடுவார். அடுத்து 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பார்க்கிறாருங்கிறது இருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 5ஆம் இடத்தை யோகஸ்தானத்தை பார்க்கிறார். சனி பகவானால் உச்சம் தொட போகிறீர்கள், 5ங்கிற யோகத்தை அடைய போகிறீர்கள். 9ஆம் இடத்தை பாக்யஸ்தானத்தை பார்க்கிறார் 10ஆம் பார்வையா. பானை பிடிச்சவ பாக்கியசாலி, அதிர்ஷ்டத்தை கொட்டுவார் சனி பகவான். அதிர்ஷ்டத்தினால பெரும்புகழ் அடைய போறீங்க போன்ற விஷயங்கள் ஏற்படும். அடுத்ததாக சூப்பரா இருக்கக்கூடிய அடுத்த ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி 10இல் வருகிறார். 10இலே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ல சனி பகவான் வரும் பொழுது ஒரு ராஜாவை மாதிரி உங்களை வச்சிருப்பார். சும்மாலாம் கிடையாது சார், ராஜா மாதிரி வச்சிருப்பார். சொல்லுவாங்கல்ல, உங்களை ராஜா மாதிரி பார்த்துக்கிறேன்னு, அதுக்கு அந்த மாதிரி வச்சிருப்பார். ஆக இந்த மிதுன ராசிக்காரர்கள்லாம் ராஜாதி ராஜா மாதிரி உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ராஜா மாதிரி இருக்க போறீங்க. காரணம் என்னன்னா, 10ல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சியை உண்டு பண்ணி தருகிறார். தொழிலில் என்ன அடிச்சுக்க யாரும் கிடையாது. இந்த தொழிலில் நான் தான் ஃபர்ஸ்ட். ஒரு தொழில் எடுத்தீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை. இந்த சொல்லுவாங்க இல்லையா, டாப்பர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணேன் சார், அந்த பிஸ்னஸில் நான் தான் டாப்பர் ஆக போகிறேன் போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு மிதுனராசிக்காரர்களுக்கு ஏற்படும். சனி பகவான் 10இல் இருக்கிறார். 10இல் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு அடிஷனல் யோகங்களாக என்ன தருகிறார்? தொழில் வளர்ச்சியை உண்டு பண்ணி தரார். நான் வந்து ஒரு கார் பிஸ்னஸ் பண்றேன் சார், அந்த கார் பிஸ்னஸ் 1 2 ஆகும், 2 4 ஆகும், 4 6 ஆகும் போன்ற பலன்கள் எல்லாம் உங்களுக்கு தருகிறார் சனி பகவான். 10ஆம் வீட்டில் இருந்து கொண்டு தொழிலை அபிவிருத்தி செய்கிறார். சார், யாருக்கு உலகத்துல தைரியம், யாருக்கு உலகத்துல பயமே கிடையாதுன்னா, நல்ல தொழில் பண்றீங்க, நல்ல வியாபாரம் பண்றீங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றீங்கன்னா உங்களுக்கு எதை பத்தியும் பயம் கிடையாது. கடனை பத்தி பயமா, நோயை பத்தி பயமா, எதை பத்தி பயம் சொல்லுங்க? எதை பத்தி பயமும் கிடையாது. காரணம், நீங்க தான் நல்லா தொழில் பண்றீங்களே. ஸோ 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு தொழிலை விருத்தி செய்கிறார். பிசினஸ் டெவலப்மெண்ட் போன்றவை ஏற்படுகிறது. அதே சனி பகவான் உங்களுடைய 4ஆம் வீட்டை பார்க்கிறார். 4ங்கிறது என்ன அப்படின்னா வீடு, மாடு, மனை, உயர்கல்வி, உயர் பதவி அத்தனையும் சனி பகவான் தருகிறார். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, வீடு வண்டி வாசல்னு சொல்லக்கூடியது. ஒரு கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன் குருஜி, ஆனா எனக்கு காரே கிடைக்கல. நான் வந்து ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு இது வரைக்கும் வீடு, சொந்த வீடுங்கிற யோகமே எனக்கு இல்லை. ஒரு லேண்டு வாங்கணும்னு நினைச்சேன், என் மாமனாரோட அனுகிரகம் எனக்கு 2 லேண்டா கிடைச்சது, அவர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணார் போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படும். இதே சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கிறார். 7ஆம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா, உங்களுக்கு வந்து அதியோகங்கள், திருமண யோகங்கள் போன்றவை ஏற்படும். திருமண யோகம், கல்யாணத்திற்கான விவாக ஸ்தலம், ஸோ மறுமணம்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தரை கல்யாணம் பண்ணலான்னு இருந்தேன் சார், ஆனால் அந்த கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு செட் ஆகலை, எனக்கு என்ன நடக்குது பிரச்சனைகள் ஏன்னே தெரில, எனக்கு என் ஒய்ஃபுக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மேலே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், எப்போ பார்த்தாலும் பிரிவு, ஒன்று என்ன அவ திட்டுறா அல்லது அவ என்ன திட்டுறா, ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்குது.
என்ன சார், ஒன்று என்ன அவ திட்டுறா அல்லது அவ என்ன திட்டுறா, ரெண்டும் ஒன்று தானே குருஜி? ரெண்டும் ஒன்று தான். ஸோ அப்போ சனி பகவான் உங்களுக்கு 10ஆம் பார்வையாக 7ஆம் வீட்டை பார்க்கிறார். ஸோ அந்த 7ஆம் வீட்டை பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா, இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி உங்களுக்குள்ள சுமூக உறவு என்பது ஏற்படும். சரி போனா போறான் விடு, உலகத்துல பண்ணாதியா பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். அடுத்து சூப்பரா இருக்கக்கூடிய ராசினா கும்பராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்க போகுது. கும்பராசிக்காரர்களுக்கு 2ஆம் வீட்டிலே சனி பகவான். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி பகவான் வந்து தடுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. அதுக்கு முன்னாடி விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தங்க இருக்காங்க, அவங்கள விட்டுட்டேன். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 5ஆம் வீட்டிலே சனி பகவான். 5ங்கிறது பார்த்தீங்கன்னா என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் 5ஆம் வீட்டில் சனி பகவான் இருப்பதால் உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் பயங்கரமா சேரும். சொத்துக்கள்னா சொத்துக்கள், அப்படி சொத்துக்கள் சேரும். காரணம் என்ன அப்படின்னா, சார் நான் ஒரு என்னைக்கோ வர வேண்டிய பூர்வீக சொத்து, என் மாமனார் சொத்து, எங்க அப்பாவடி சொத்து, எங்க அண்ணா பிளாக் பண்ணி வச்சிருந்தார், சொத்தை தரவிடாம முடக்கி வச்சிருந்தாங்க போன்ற பிரச்சனைகள் எல்லாம் சரியாகி சொத்துக்கள் உங்களுக்கே கிடைக்கிற மாதிரியான ஒரு ராஜ அம்சத்தை உருவாக்கி தருவார் இந்த சனி பகவான். சனி பகவான் வந்து உங்களுக்கு 5ஆம் வீட்டில் வரும் பொழுது சொத்துக்கள் பல மடங்கு அபிவிருத்தி ஆகும். சாதாரண நிலைமையில இருந்தேன் சார், இன்னைக்கு வந்து நான் நல்ல நிலைமையில இருக்கேன். காரணம் என்னன்னா சனி பகவானுடைய அனுகிரகம் போன்ற விஷயங்கள். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் 2ஆம் வீட்டிலே சனி பகவான். 2னா தனஸ்தானம். தனஸ்தானத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது பண வரவை உண்டாக்குகிறார். பணத்தை பல மடங்கு வாரா கடன்கள் எல்லாம் வசூலாகும். நான் பணம் கொடுத்தேன் ஓடி போயிட்டான் குருஜி, என் கையில கிடைப்பானான்னு தெரியல, இப்பதான் கிடைச்சிருக்கான் போன்ற விஷயங்கள் எல்லாம் உண்டு பண்ணி தருவார். அடுத்து மீனராசிக்காரர்கள் ஜென்ம சனி உடம்புல உட்கார்ந்திருந்தாலும் 3, 7, 10 பார்க்கிறார். 7ஆம் இடமாகப்பட்ட விவாகஸ்தானம். உங்க குடும்ப உறவுல சந்தோஷம். நீங்களும் உங்க மனைவியும் ஜாலியா அப்படி பாட்டு பாடிட்டு ரெண்டு பேரும் அழகா ஒரு டோயட்டு தான், ரொமான்ஸ் தான், ஹாப்பியா இருக்க போறீங்க. 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10ங்கிறது என்ன? பெரும்புகழ். 10ங்கிறது உங்களுக்கு வந்து இன்டர்நேஷனல் ஃபிகர் ஆக போறீங்க நீங்க. நான் சாதாரணமா இருந்தேன் சார், நான் நேஷனல் லெவலில் இருந்தேன், இப்போ இன்டர்நேஷனல் லெவலில் எனக்கு தெரியாதவங்க யாரும் கிடையாது போன்ற அளவுக்கு உங்களை பிரபலமாக்குவார். ஆக இந்த ராசிகள் நான் சொன்ன இந்த ரிஷபராசி, மிதுன ராசி, அதே மாதிரி உங்களுக்கு வந்து விருச்சிக ராசி, கும்பராசி, மீனராசி போன்றவர்கள்லாம் சனியால் அதி பலனை அனுபவிக்க போகிறீர்கள். செம்ம ஹாப்பியா இருக்க போறீங்க, உச்சம் தொட போகிறீர்கள். ஸோ சனி பகவானால் தொடர்ந்து ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டே இருக்கணும்னு ஆசையா இருக்கு. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை என்னிடம் பதிவு செய்து கொண்டு பாருங்கள். தினமும் உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் நடக்கும் விஷ்ணுமாயா வேள்விகளில் தினமும் பங்கெடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.